வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேகன்சி வந்திருக்கின்றது. ஒரு துப்புரவாளருக்கான வேகன்சி பிரிட்டிஷ் கொலம்பியா மார்பிள் ரிட்ஜ் பகுதியிலே இருக்கின்றது. ஒரு மணி தியாலத்திற்கு 21.50 பைசா டாலர்ஸாக உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. ரெண்டு வேகன்சி இருக்கின்றது. டே ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட், வார இறுதி, பிளெக்சிபிள் ஹவர்ஸ் என்று சொல்லி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லதுன்னு சொல்றாங்க. மற்றபடி படிப்பு ஒண்ணுமே பெருசா கேட்கல. தரை துடைத்தல், கழுவுதல் மற்றும் மெருகூட்டுதல் போன்ற விடயங்கள் இருக்கும். தளபாடங்களை தூசி தட்டுதல், விரிப்புகள், தரை விரிப்புகள், திரைச்சீலைகள், மெத்தைகளை வந்து நீட்டாக வச்சிருத்தல், கழிப்பறைகளை சுத்தமாக வைத்திருத்தல் போன்ற விடயங்களை வந்து நீங்க செய்யணும். அதே போல கிருமி நீக்கம் செய்கின்ற வேலைகளும் இருக்கும். குப்பை தொட்டிகளை காலி செய்கின்ற வேலைகளும் இருக்கும் என்று சொல்றாங்க. ஸோ இதுக்கு எக்கச்சக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இருக்கின்றது. டீட்டெயிலை வந்து வாட்ஸ்அப்ல போடுறோம், பாத்துருங்க. இமெயில் அட்ரஸ் வந்து thaliwal.jobs@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வேலைவாய்ப்பு செய்தியுடன் சந்திப்போம். அது ஒரு கேர் கிவருக்கான ஒரு வேகன்சி, பெற்றோரை பராமரிப்பதற்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. இன்றைய நாளுக்கு ஒன்பதாவது வேகன்சி. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்க. நன்றி.